புக் பேக் வந்து பாருங்க. சிந்துவெளி நாகரிகம் குறித்த அகழ்வாய்வு மேற்கொண்ட தொல்லியலாளர் யாருன்னா சர்ஜான் மார்சல். சிந்துவெளி மக்கள் தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்திய பொருள் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டில் என்னும் மீனினுடைய எலும்பு. கங்காதேவி எழுதிய நூலின் பெயர் என்ன? மதுரா விஜயம். பொறுத்துக. நீலக்கீழ் என்றது வந்து பசை, கட்டில் என்றது மீன் எலும்பு, தானிய களஞ்சியம் என்றது ஹரப்பால கண்டுபிடிச்சாங்க. அறியாத விலங்கு வந்து எதுன்னா குதிரை. பின்வரும் கூற்றையும் அதன் காரணத்தையும் படித்து விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. ஹரப்பா மக்கள் அளக்கும் கருவியை அறிந்திருந்தனர் என்றது சரியானது. அளவை அளவு சாரி அளவை குறிகள் இடப்பட்ட குச்சிகள் அங்கு கிடைத்துள்ளன என்றதும் சரி. காரணம் கூற்று இரண்டும் சரி. பசுபதி என்ற சொல்லின் இருந்து பெறப்படும் பொருள் விலங்குகளின் கடவுள். பின்வரும் கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. சித்திர எழுத்துக்கள் இடமிருந்து வலமாக எழுதப்பட்டவை, சித்திர எழுத்துக்கள் வலமிருந்து இடமாக எழுதப்பட்டது. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டுமே வந்து சரி. சிந்துவெளி மக்கள் வந்து இடமிருந்து வலமாக எழுதி மறுபடி வலமிருந்து இடமாக வந்து எழுதுவாங்க. மேலிருந்து கீழோ இல்லை கீழிருந்து மேலோ வந்து எழுதலை. அப்போ ஒன்றும் ரெண்டும் சரி. சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே வந்து அகழ்வாராய்ச்சி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எந்த வருஷம் கண்டுபிடிச்சிருப்பாங்க இந்த சிந்துவெளி நாகரிகம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ இந்த வருஷம் வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. சிந்துவெளி மக்கள் தரைவழி போக்குவரத்திற்கு பயன்படுத்திய விலங்கு எதுன்னா எருது. சிந்துவெளி மக்கள் இம்மரத்தை முதன்மை தெய்வமாக கருதி வழிபட்டனர்னா அரச மரம். அரச மரத்தை வந்து முதன்மை தெய்வமாக கருதி வழிபட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதோட இந்த லெசன் வந்து முடியுது. இந்த லெசன்ல நிறைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம படித்த டீட்டெயில் தான். அதனால தெளிவாக புதுசாக வித்தியாசமாக இருக்கிற டீட்டெயில் மட்டும் கொஞ்சம் புதுசாக இருக்கிறத மட்டும் அழுத்தம் கொடுத்து பார்த்துக்கோங்க. Thank you.